ஒரு சிறிய பேப்பர் கிடைத்தால் கூட ஒரு எழுத்தாளருடைய வேலை எப்படி இருக்க வேண்டும், ஒரு மாற்றம் நிகழ வேண்டும் என்றால்.
நான் பேச நினைப்பதெல்லாம்.
அருமை சகோதரி நீலா அவர்களின் புத்தக வெளியீட்டு விழாவில் விழாவை சிறப்பிப்பதற்காக மேடையிலே அமர்ந்திருக்கின்ற அருமை தோழர்கள் அனைவருக்கும் மற்றும் இங்கே குழுமியிருக்கின்ற அறிவு சார்ந்த ஆற்றல் மிக்க எழுத்தாளர் சங்கத்தை சார்ந்தவர்களுக்கும் தோழர்களுக்கும் இங்கே நாட்டியத்தை மிகச் சிறப்பாக செய்து இந்த விழாவை கௌரவித்த மாணவர்களுக்கும் எனது இதயங்கனிந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நான் சால்வை அணிவித்த பொழுது தோழர் அவர்கள் சொன்னார், சித்தப்பா உங்களுக்கு வகுப்பு தோழர் என்று சொல்லி சிரித்தார். ஆம், நானும் நீலா அவர்களும் முதல் வகுப்பிலிருந்து பனிரெண்டாம் வகுப்பு வரை ஒன்றாக படித்தவர்கள். வீரியங்கோட்டையில் பிறந்து வீரியங்கோட்டை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் படித்து, மேல்நிலைப்பள்ளி குருவிக்கரம்பையில் படித்து, அதிலிருந்து வெவ்வேறு இடங்களுக்கு நாங்கள் படிக்க சென்று இன்றைக்கு ஒரே இடத்தில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கின்ற நிலை. எங்களுடன் படித்த பள்ளி தோழர்கள் இந்த மண்டபத்திற்கு எதிரே ஒரு பள்ளியில் எடுத்த ஒரு போட்டோவை ஏறத்தாழ இரண்டு நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நாங்கள் எல்லோரும் சங்கமித்தோம். எங்களுடைய ஆசிரியர்களை அழைத்து கௌரவித்தோம். அன்றைக்கு எடுத்த அந்த படம் இன்றைக்கும் நாங்கள் வைத்திருக்கின்றோம். எத்தனை காலங்கள் ஆகியும் நாங்கள் மாணவ பருவத்தை எட்டி பார்க்கிற பொழுது உள்ளம் பூரிக்கிறது, மகிழ்ச்சி அடைகிறது அல்லவா? இந்த நீல எங்களுடன் வீரியங்கோட்டை கிராமத்தில் பிறந்து எழுத்தாளர் சங்கத்தில் தன்னையும் இணைத்து கொண்டு சமூகத்தில் புரையோடி கிடக்கின்ற மூட பழக்கங்களையும் முட்டாள்தனங்களையும் பெண்ணடிமைகளை பெண்ணடிமைத்தனத்தையும் ஒழிக்கின்ற விதமாக புரட்சி பெண்ணாக, புதுமை பெண்ணாக அன்று முதல் இன்று வரை விளங்கி கொண்டிருக்கின்ற நீலா அவர்களை நான் மீண்டும் மீண்டும் பாராட்டுகிறேன். ஏனென்று சொன்னால் அன்றைக்கே எங்களுக்கு தெரியும், நீலா அவர்கள் ஒரு சிறிய பேப்பர் கிடைத்தால் கூட அதை உற்று நோக்கி படிப்பார் வகுப்பறையில் இருந்து கொண்டு.
எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். ரெண்டு பேரும் ஒரே வகுப்பில் தான் படித்தோம், இந்த பேப்பரில் என்ன படிக்குது அப்படின்லாம் பார்ப்போம். ஆனால் அதை வைத்த ஒரு மிகப்பெரிய கருத்துக்களை, மிகப்பெரிய தத்துவங்களை எங்களிடத்தில் சொல்லும். ஏனென்றால் நாங்களெல்லாம் ஒரே குடும்பம், பக்கத்து பக்கத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் ஒவ்வொரு கருத்துக்களையும் என்னிடத்தில் எடுத்து இயம்பக்கூடிய பழக்கம் அன்றிலிருந்து இன்று வரை அதற்கு உண்டு. அது மட்டுமல்ல, டால்ஸ்டாய் அவர்கள் சொன்னார்கள், ஒரு எழுத்தாளருடைய வேலை எப்படி இருக்க வேண்டும்? அடித்தட்டு மக்களுடைய, அடித்தளத்தில் இருக்கின்ற மக்களுடைய வாழ்க்கை தரத்தை, கவலைகளை சுமக்கின்ற நபராக அந்த எழுத்தாளன் இருக்க வேண்டும் என்று டால்ஸ்டாய் ஒரு முறை எழுதியிருப்பதை நான் படித்தேன். அதே வேலையைத்தான் நீலா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்கெல்லாம் பிரச்சனை தோன்றுகிறதோ, எங்கெல்லாம் அடிமைத்தனங்கள் பீரிட்டு எழுகிறதோ அதை முடக்குவதற்கு தன்னுடைய எழுத்தை பயன்படுத்துவார்கள். இதற்கு முன்னால் பாமர தரிசனம், இவை போன்று ஒரு ஆறு ஏழு புத்தகங்கள் எழுதியிருக்கிறார்கள். அந்த தலைப்புகளே ஒவ்வொன்றும் புரட்சி கருத்துக்களை செப்பனிடுகின்ற வகையில் அந்த தலைப்புகள் விளங்கி கொண்டிருக்கும். ஏனென்றால் இந்த சமூகத்தில் ஒரு மாற்றம் நிகழ வேண்டும் என்றால் அது புத்தகங்கள் மூலமாகத்தான் நிகழ வேண்டும். நல்லதொரு புத்தகம் ஒரு குடும்பத்தை வழிநடத்தும். ஒரு புத்தகம் மன கவலையில் இருப்பவருடைய சோர்வை நீக்கும், மாணவர்களுக்கு எழுச்சியை ஊட்டும், குடும்ப ஒற்றுமையை ஏற்படுத்தும், கவிஞர்கள் பன்னடும் நமது பண்பாட்டு வழிமுறைகளை நமக்கு எடுத்துச் சொல்லும், வரலாறுகளை எடுத்துச் சொல்லும். அப்படிப்பட்ட புகழ்பெற்ற ஒரு துறைதான் புத்தகத்துறை. அந்த புத்தகத்தை படிப்பதில் யாரெல்லாம் விருப்பமுடையவர்களாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் அதில் ஆர்வமுடையவர்களாக இருப்பார்களோ அவர்கள் முகத்திலே ஒரு கலை தெரியும். ஆகவே ஒவ்வொருவரும் தான் வீடு கட்டுகின்ற பொழுது, இது என் மகனுக்குரிய அறை, மகளுக்குரிய அறை, இது ஹால் என்று சொல்வதைப் போல் புத்தக அறையை உருவாக்கி கட்டுகின்ற ஒரு இயல்பை என்றைக்கு நாம் கொண்டு வருகின்றோமோ அன்றைக்கு தான் இந்த நாட்டிலே மறுமலர்ச்சி திரும்பும். நல்ல புத்தகங்கள் அறிவுடைமையை வளர்த்து பொருளுடைமையில் ஒளிரச் செய்கின்ற விதமாக விளங்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. பந்தயத்தில் வெற்றி பெறுகின்ற குதிரைகளைத்தான் எல்லோரும் பாராட்டுவார்கள், தோல்வியுறுகின்ற குதிரைகளை நிராகரிப்பார்கள். ஆனால் நீலா அவர்களுக்கு அவரை எடுத்துக்கொண்ட தொடர் பந்தயத்தில் வெற்றி தோல்வி என்பதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. தான் எடுத்துக்கொண்ட இலக்கு, தான் எடுத்துக்கொண்ட முயற்சி, அதில் நான் வெற்றி பெறுகிறவா என்ற ஒரே குறிக்கோளுடன் இன்றைய அளவுக்கு இன்றைய அளவில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் இன்றைக்கு இந்த அழகனும் அழகிகளும் என்ற நூலை எழுதுகிற பொழுது ஒவ்வொரு காலகட்டத்திலும் என்னிடத்தில் பேசி பேசினார்கள். அந்த தேவதாசி முறையை ஒழிப்பதற்கு அவர்களுக்காக ஒரு இடத்தை பெற்று அதற்கு பட்டா வாங்கி கொடுப்பதற்கு பெரும் முயற்சிகளை செய்தார்கள். அவர்கள் பொருளின்றி கூட அதற்கு கஷ்டப்பட்ட நிலையை என்னிடத்தில் பகிர்ந்து கொண்டார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு பிறருடைய கஷ்டத்தை துடைக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் பாராட்டுக்குரியதல்லவா? அந்த முயற்சி பாராட்டுக்குரியதல்லவா? ஆகவே நீலா அவர்கள் அந்த எழுத்துத்துறையில் சாதித்தது எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சந்தோஷத்தை தரக்கூடியது. அவர்களிடத்தில் குன்ற குன்றரன் நிமிருகின்ற துணிவு உண்டு, குடையென பணிந்து செல்லும் பணிவும் உண்டு, அன்பு மழை பொழிகின்ற அன்பு மனமும் உண்டு. இல்லாதவரை பார்த்தால் இறகு இறங்குகின்ற ஈகை திறனும் உண்டு. அனைத்து நற்குணங்களையும் பெற்று இன்றளவும் தன்னுடைய தனித்தன்மையை விடாமல் பெற்று முய முன்னணி முன்னணிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற நீலாவின் முயற்சி மேலும் வளர வேண்டும். மேலும் அரிய நூல்களை இந்த சமுதாயத்திற்கு தர வேண்டும். இந்த சமுதாயம் முன்னேறுவதற்கு தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஆண்மகனின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண்மகள் இருப்பாள், அதாவது மனைவி இருப்பாள் என்று நாம் அறிந்த ஒன்று. ஆனால் நீலா என்ற பெண்மகளுக்கு பின்னால் ஒரு ஆண்மகன் அவர் வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கிறார். அவர்தான் அவருடைய கணவர் அரங்கசாமி அவர்கள். ரங்கசாமி அவர்களை நான் மனதார பாராட்டுவேன். ஏனென்றால் நீலா எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிக்கும் உறுதுணையாக இருந்து வெற்றி வெற்றி என்று வெற்றிகளை குவிக்கின்ற வழியில் தன்னுடைய நிலைப்பாட்டை அமைத்துக் கொண்டவர். ஆகவே நீலா அவர்கள் மேலும் பல புத்தகங்களை தர வேண்டும், சமூகம் முன்னேறுவதற்கு துணையாக நிற்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.